நாமக்கல் மோகனூர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு மூலவர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனைகள் செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி அலங்கரிக்கப்பட்டு சிறிய பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சி தந்து திருக்கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமானவர்கள் குறிக்கார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் ஏரி கருப்பண்ண சுவாமிக்கு அமாவாசை பூஜை. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பொத்தானூர் மேற்கு வண்ணாந்துறையில் உள்ள ஏரி கருப்பண்ண சுவாமிக்கு வைகாசி மாத அமாவாசையினை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் குட்டியப்பட்டி பிரிவில் உள்ள காளியம்மன் கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கினர். திண்டுக்கல் வத்தலகுண்டு சாலையில் உள்ள குட்டியப்பட்டி பிரிவில் மகா காளியம்மன், பகவதி அம்மன், செல்வ விநாயகர், கருப்பண்ண சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் உற்சவ திருவிழா கடந்த 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சுவாமி சாட்டுதல், பால்குட ஊர்வலம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் குடகனாறு சென்று அம்மனுக்கு கரகம் ஜோடிக்கப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் மின்தேரில் எழுந்தருளி பவனி வந்தார். இதனையொட்டி உற்சவ திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி இறங்குதல் நிகழ்ச்சி நேற்றிரவு நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று பூக்குழி இறங்கினர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மாவிளக்கு, அலகு குத்துதல் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செலுத்தினர். வியாழக்கிழமை மஞ்சள் நீராட்டுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் ஆடும் பல்லக்கு திருவுலா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு பெருமாள் தாயார்களுடன் ஆடும் பல்லக்கு திருவுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக திருநாள் மண்டபத்திலிருந்து ஆடும் பல்லக்கில் உற்சவர் தெய்வங்களை எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் மங்கள வாத்தியத்துடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருவுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆடும் பல்லக்கில் பவனி வந்து சௌமியநாராயண பெருமாளுக்கு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து பெருமாளை வழிபட்டனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவிலில் கிருத்திகையை முன்னிட்டு பாலமுருகனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஆயுதப்படை குடியிருப்பில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பாலமுருக பெருமானுக்கு கிருத்திகை திருநாளை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் பாலமுருக பெருமானுக்கு ராஜ அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக பரிவார தெய்வங்களுக்கு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து லட்ச தீபம், நட்சத்திர தீபம், 5 முக தீபாராதனைகள் நடைபெற்று உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக 7 முக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர்.
வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் குவிந்த பக்தர்கள். வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு இன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் அக்னி தீர்த்த கடற்கரையில் குவிந்த பக்தர்கள் அக்னி தீர்த்த கரையில் தீர்த்தமாடி மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துவிட்டு பூஜைக்காக அழைத்து வந்த பசுவிற்கு பழங்கள், கீரை வகைகள் கொடுத்து வழிபட்டனர். கோவிலில் உள்ள மகாலட்சுமி, கங்கா, காவேரி, சேது மாத தீர்த்தம் உட்பட 22 புண்ணிய தீர்த்தமான தீர்த்தத்தில் நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் ராமேஸ்வரம் தீவு பகுதிக்கு அதிக அளவில் வாகனங்கள் வந்ததால் வாகன நெரிசல் ஏற்பட்டது. அக்னி தீர்த்த கடற்கரையில் சாலையின் இருபுறங்களிலும் வாகனங்களை நிறுத்தியதால் அங்கு வாகன நெரிசல் அதிகமான அளவு ஏற்பட்டது. மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு தங்கமயில் வாகனத்தில் ஸ்ரீ முருகர் வள்ளி தெய்வானையுடன் மலையை வலம் வரும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் ரம்யமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து மலை மீது தங்கமயில் வாகனத்தில் வலம் வந்து அழகன் முருகன் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மயிலம் பொம்மபுரம் ஆதீனம் 20ஆம் பட்டம் ஸ்ரீல ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் தலைமையில் திருமடத்தினர் செய்திருந்தனர்.
திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை ஸ்ரீ தர்மராஜா ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழா இரண்டாம் நாள் அரக்கு மாளிகை வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை ஸ்ரீ தர்மராஜா ஆலய அக்னி வசந்த விழா கடந்த 12/5/2023 துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாம் நாள் நிகழ்வாக வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பீமன் மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மாட வீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நாளுக்கான உபயதாரர்கள் திண்டிவனம் கட்டிட கலைஞர்கள் செய்திருந்தனர். திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு நிகும்பல யாகமும் அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு நிகும்பல யாகம் நடந்தது. யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் செவ்வாடையில் ரோஜா மலர் மற்றும் வாழைப்பூ மாலையுடன் பிரத்யங்கரா தேவி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவில் வளாகத்தில் நடந்த ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வே குரு குருக்கள், பரம்பரை நிர்வாக அறங்காவலர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.